என்ன இப்படி ஆயிப்போச்சு?
மா, அம்மா, என்ன ஏதோ பெருசா யோசனை பண்ணிட்டு கிடக்க மாதிரி இருக்கு.
ஆமாண்டா குமாரே, இந்த அன்னலட்சுமி கிடக்கல, அவன் சரியான லூசு லட்சுமி போல இருக்கு. இந்தா அவசர அவசரமா எவ்வளவு சொல்லியும் கேட்காம அவன் மவனுக்கு ரெண்டாவது கல்யாணம் முடிச்சால, கடைசியில அந்த பொண்ணும் அவங்க குடும்பமும் சரியான பிராடு குடும்பம், போலீஸ் கேஸ்னு ஏகப்பட்ட பிரச்சனை போய் இப்ப அந்த பொண்ணு அவங்க குடும்பம் அவங்க வீட்டுல வந்து உட்காந்து கிடக்கீங்க. எப்படி அவங்க வெளியே வரட்டுறது அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரே புலம்பல் பாத்துக்கியா. இந்த காலத்துல எப்படிலாம் ஏமாத்துறாங்க பாத்துக்க.
ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்ததாம்மா செய்வாங்க.
அதுவும் சரிங்க, அந்த குடும்பம் அதுக்கு மேல பழைய கில்லாடி போல இருக்கு. ஒரு விதத்துல அந்த அன்னலட்சுமிக்கு ஏத்த குடும்பம் தான். 10 பைசா பணம்னாலும் பெரிய பணக்காரங்க மாதிரி பந்தா போட்டுட்டு கிடந்தாங்க. ஆனா கடைசியில அவங்களுடைய யோகிதை என்னன்னு எல்லாம் வெளிச்சத்துக்கு வந்துச்சு பாத்துக்க. ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு கிடந்தேன், அந்த மேட்ரிமோனியா நம்பாத்திடி நம்பாத்திடின்னு. 10 கல்யாணம் பண்ணிவிட்டோம், கல்யாணமே பண்ணாத மாதிரி காமிச்சிட்டு கிடக்காங்க. ஆனா இந்த பைத்தியக்காட்சி பணக்காரக்கான ஒரு பேரை போட்டு வச்சிருந்தாங்களாம் பாத்துக்க. அதை பார்த்துட்டு உடனே நம்பிட்டு அவன் பையனுக்கு 10 நாளே கல்யாணத்தை முடிச்சு விட்டான். எப்படி எப்படி கேன கிரிக்கியா இருக்கா பாரு. இப்போ தலையிலயோ வாயிலையோ வைத்தியம் அடிச்சுக்கிறான், மோசம் போயிட்டோம் மோசம் போயிட்டோம் மோசம் போயிட்டோம்னு.
அதெல்லாம் விடுங்கம்மா, அடுத்த வீட்டு கதையை பத்தி யோசனை பண்ணி ஒன்னும் ஆக போறது இல்ல. நம்ம வீட்டு கதையை பத்தி யோசனை பண்ணுங்க. நான் சொன்னதை நினைச்சு நீங்க என்ன முடிவு பண்ணிருக்கீங்க அது சொல்லுங்க.
நீ என்ன சொன்ன? என்ன முடிவு பண்ணணும்?
என்னம்மா இப்படி கேக்குறீங்க? இத பாருங்க, நான் பச்சைக்கிளியே லவ் பண்ற விஷயம் உங்ககிட்ட சொன்னோம்ல, அதை பத்தி நீங்க எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க.
எனக்கு அவளை பிடிக்கல. அவ என்ன பாக்குறதுக்கு பொம்பளை மாதிரியா இருக்கா, ஆம்பளை மாதிரி கிடக்கா. அவளை போய் காதலிக்கிறேன்னு சொல்ற. இந்த பாருடா, அதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகாது. கம்மனை விட்டுட்டு வேலையை பாரு.
ஏம்மா, அவ பொம்பளை மாதிரி கிடக்காளோ ஆம்பளை மாதிரி கிடக்காளோ அது ஏன் பிரச்சனை? கல்யாணம்னு ஒண்ணு பண்ணானா அவளையும் பண்ணுவேன், கட்டுனா அவளையும் கட்டுவேன். அது உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லிட்டல. அப்படி இருக்கும்போது எதுக்காக அவளை பிடிக்கலன்னு சொல்றீங்க? எனக்கு புரிஞ்சு போச்சு உங்க திட்டம், உங்க மனசுல என்ன இருக்குன்னு எல்லாம் தெரிஞ்சு போச்சு. ஓ, அவ அப்பா அம்மா இல்லாத அனாதை, சொந்த பந்தம்னு சொல்லிக்கிறதுக்கு யாரும் இல்ல, பெருசா வசதி இல்ல, பணக்காரம் இல்ல, அதனால தானே அவளை எனக்கு கல்யாணம் கட்டி வைக்கிறதுக்கு தயக்கிறீங்க. சொல்லுங்கம்மா. இங்க பாருங்கம்மா, உன் ஃப்ரெண்டு அதான் அந்த அன்னலட்சுமி ஆண்டி பார்த்தல, அவங்க நிலைமை இப்ப எப்படி இருக்குது? பணம் பணம்னு பணம் பேய் மாதிரி அலைஞ்சாங்க. இப்ப பாரு அவங்க நிலைமை எப்படி இருக்குன்னு. அவங்க தான் உனக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் பாத்துக்க. அவங்கள பார்த்து நீ உனக்கு ஃபியூச்சர்ல என்ன நடக்க போகுதுன்னு நீ இப்பவே தெரிஞ்சுக்க. பணம் பணம்னு பணம் பேய் மாதிரி அலைஞ்சுட்டு இப்ப எப்படி பாடா படுத்துட்டு இருக்காங்கன்னு நல்லா பார்த்து தெரிஞ்சுக்க. அவங்க தான் உனக்கு ஒரு முன் உதாரணம். அவங்கள மாதிரி நீ ஆகணுமான்னு நல்லா யோசனை பண்ணிக்க. கடைசி வரைக்கும் நம்ம வாழ்க்கையில பணம் மட்டும் இருக்கிறது பதில அது மட்டும் நிரந்தரம் கிடையாது. நல்ல மனமும் மதிக்க தெரிஞ்ச ஒரு குணமும் இருந்தா போதும். அது பச்சைக்கிளி கிட்ட நிறையவே இருக்கு. உன்னையும் என்னையும் நல்லா பாத்துக்கிற குணம் அந்த பொண்ணுகிட்ட இருக்கு. அதுக்கு மேல என்ன வேணும் சொல்லு பாப்போம். நீ அடிக்கடிக்கு ஒண்ணு சொல்வியே, கால காலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கடா, நான் சாகிறதுக்குள்ள உன் கல்யாணத்தை கண்ணால பார்க்கணும், உன் புள்ளைய கையால தூக்கணும்னு சொல்லுவியே, அது நடக்கணுமா வேண்டாவா சொல்லுமா? எனக்கும் வயசு ஏறிக்கிட்டே போகுது இல்ல, சட்டு புட்டுன்னு ஒரு நல்ல நாள் பார்த்து கல்யாணத்தை பண்ணி வைப்பேன்னு பார்த்தா நீ அவங்க கதை இவங்க கதையை போய் பார்த்துட்டு கிடக்க.
உன் பையன் கல்யாணத்தை நீ பாக்கணுமா வேணாவா? உன் விருப்பத்தோட நடக்கணுமா வேணாவா சொல்லுமா.
அடே குமார், ஏன்டா இப்படி எல்லாம் பேசுத? இந்த பாரு, அந்த அம்மா ஒண்ணும் அந்த அளவுக்கு மோசக்காரி கிடையாது. அந்த அன்னலட்சுமி கூட நான் ஏதோ சவகாட்சி வச்சிருக்கேன், அதுக்குன்னு அவள மாதிரி நான் ஒண்ணும் பண பியாய் கிடையாது பாத்துக்க. இப்ப என்ன, உனக்கு அந்த பச்சைக்கிளி பொண்ணு தானே பிடிச்சிருக்கு? சரி, அந்த பொண்ணைய பார்த்து பேசி முடிச்சிடலாம்.
ஆமா, என்னம்மா சொல்றீங்க? என்னால நம்பவே முடியலையே. உண்மையா தான் சொல்றீங்களா?
ஆமாண்டா குமாரி, அம்மா உண்மையை தான் சொல்லுதே. உங்க அப்பனை கல்யாணம் பண்ணும்போது ஒரே ஒரு ஓட்டு வீடு தான் கிடந்துச்சு. மழை வந்துட்டா இங்கிட்டும் அங்கிட்டுமா ஒலிக்கிட்டு கிடக்கும். ஆனா இப்போ நல்லா ஒரு ஏசியை போட்டுக்கிட்டு கட்டில மெத்தனு நல்லா ஒரு சொகுச்சா ஒரு வீடு கட்டி கொடுத்துருக்கேன். வெளிநாட்டுல ஓடி ஓடி நீ ஒழிச்சிட்டு கிடக்க. இதெல்லாம் கடைசி காலத்துல நான் உட்காந்து திங்கிறதுக்கா? எல்லாம் நீ ஆண்டு அனுபவிக்கிறதுக்கு தாண்டா. ஆரம்பத்துல அந்த பச்சைக்கிளி பொண்ணை எனக்கு பிடிக்கலத்தியா. ஆனா என் பையன் நீ ஆசைப்பட்டுட்டல, நான் உடனே இதுக்கு சம்மதிக்கிறேன் சரியா? பணம் பணம்னு நான் ஒன்னும் அந்த அளவுக்கு பணம் காசு பிடிச்சவ கிடையாது பாத்துக்க. எனக்கும் தெரியும்டா, என் பையனோட ஆசைக்கு முன்னாடி அந்த பணம் எல்லாம் ஒரு தூசிடா தூசி.
அம்மா, எங்க நீங்க இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்காம அடம் பிடிப்பீங்களோன்னு நினைச்சிட்டேம்மா. உங்களை பத்தி நான் தப்பா நினைச்சிட்டேன்.
பெத்தவங்க எல்லாருமே பிள்ளைக்கு சந்தோஷமா இருக்கணும் தான் நினைப்பாங்க. அவங்களோட ஆசைக்கு தடை போடணும்னு நினைக்க மாட்டாங்க. மத்தவங்கள மாதிரி நான் இருக்க மாட்டேன்டா. அந்த பொண்ணையே உனக்கு அம்மா கல்யாணம் முடிச்சு விட்டுறேன் சரியா? உன் இஷ்டப்படி நீ அவளோட சந்தோஷமா இரு. அவளை கூட்டிட்டு நீ வெளிநாட்டு போல வாழ்ந்தாலும் சரி, இல்ல இங்கேயே நீ இருந்தாலும் சரி, எனக்கு சந்தோஷம் தான்ப்பா. கடைசி காலத்துல நீ சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு கண்ணை மூடுனா எனக்கு அதுவே போதும்.
அந்த அனலட்சுமி ஆண்டி மாதிரி நீங்களும் ஆயிடுவீங்களோன்னு நினைச்சு நான் ரொம்ப பயந்துட்டேம்மா. ஐம் சாரிம்மா.
உன் மேல எந்த தப்பு இல்லப்பா. அவளோட நான் சவகாட்சி வச்சிருக்கிறதுனால நானும் அவளை மாதிரி தான் இருப்பேன்னு பாதி பேர் நினைக்கிறாங்க. பரவாயில்ல இருக்கட்டும், எனக்கு என் பையனோட ஆசையே முக்கியம். சரியா? உனக்கு அந்த பொண்ணோட நான் பேசி முடிச்சிடுறேன், இது சத்தியம்.
அப்படின்னா வாங்கம்மா, இப்பவே போய் பேசி முடிக்கலாம்.
எல்லாத்துக்கும் ஒரு நேரம் காலம் பார்க்க வேணாமாட்டா. எடுத்த கவுத்தர் முடிக்க கூடாது பாத்தியா. ஏன் கல்யாணம்ன்றது ஆயுசுக்கும் நிலைச்சு நிக்கிற ஒரு விஷயம். அந்த அன்னலட்சுமி பாரு, அவசரப்பட்டு அவன் பையனுக்கு ரெண்டாவது கல்யாணம் முடிச்சு கடைசியில் அதுவும் உருப்படல, மொத கல்யாணமும் உருப்படல. அந்த மாதிரி உன் வாழ்க்கை அமையக்கூடாது பாத்துக்க. என் பிள்ளையோட கல்யாணம் ஜாம் ஜூம்னு நடக்கணும்.
அதுக்கு இல்லம்மா, நான் பச்சைக்கிட்ட லவ் சொன்னப்போ அந்த பொண்ணு வந்து கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிடுச்சுமா. இப்போ நீங்க வந்து முறைப்படி பொண்ணு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அவ வந்து ஒத்துக்கிடுவாமா. அதனாலதான் சொல்லுறேன், வாங்கம்மா. நம்ம என்ன கல்யாணமா பண்ண போறோம்? சும்மா ஒரு வெத்தலை பாக்கு கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் ப்ளீஸ்மா.
சரி சரி, அவசரப்படாதட்டா. வா, கடைக்கு போயிட்டு பூ பழம் வெத்தலை பக்கம் எல்லாத்தையும் வாங்கிட்டு போய் அந்த பொண்ணை பேசி முடிச்சிருவோம்.
ஐ அம்மா அம்மா, ஏ அருமா அம்மா, என் தங்க அம்மா, என் தங்க குட்டி அம்மா. அம்மா, இப்ப வேற தங்க விலை குறைஞ்சிருக்குமா? இந்த பாரு, உனக்கு 5 போல நான் சரடு எடுத்து போடுறேன் சரியா? அந்த கழுத்தை போடுங்க, அப்பதான் அழகு போல கம்பெனி.
5 போலும் அம்மாக்கா. சரி ஆகட்டும். இந்த ஐஸ் வைக்கிற வேலை வச்சுக்காத பாத்தீங்க.
சரி, இந்த பாரு, எதுவா இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசனை பண்ணிக்க. ஏன்னா நாளைக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமாட்டிக்கு கஷ்டப்படக்கூடாது பாரு, அதுக்காக தான் சொல்லுவேன். கண்டிப்பா உனக்கு அந்த பொண்ணே வேணுமா?
ஆமாமா.
சரிப்பா சரி, இதுக்கு மேல நான் எதுவும் சொல்ல விரும்பல. சரி வா போவோம்.
எஸ் எஸ் எஸ், எல்லாம் வெற்றிகரமாக முடிந்து விட்டது. அடச்சை, மத்த அம்மா மாதிரி என்னைய பெத்த அம்மாவையும் நான் தப்பா நினைச்சிட்டேன். ஆனா என் விருப்பத்துக்கு கொஞ்சம் கூட மறுப்பு தெரிவிக்காம சம்மதம் சொல்லிட்டாங்க. எனக்கு இதுவே போதும். சந்தோஷம் சந்தோஷம். இப்பவே பச்சைக்கிளி வீட்டுக்கு போறோம். பாக்குவத்தில் கொடுத்து கல்யாணத்தை கன்ஃபார்ம் பண்ணுறோம்.
பாரு, மனுஷனுக்கு வாழ்க்கையில ஒரு பிரச்சனை இல்ல, ஒரு ஆயிரம் பிரச்சனை இருக்கு. ஆனாலும் உனக்கு உறக்கம் கேக்குது. யாச்சி எந்திரி, நல்லா தூங்குறத பாரு. யாச்சி கிழவி.
யாட்டி நிம்மதியா தூங்க கூட ஒரு மணியா யாட்டி இப்படி என்னை போட்டு பாடா படுத்துருவா?
என்னது நான் பாடப்படுத்துறேனா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பஜ்ஜி சுடணும், போஞ்சி சுடணும், பொழப்பு போய் பார்க்கணும் அப்படி இப்படின்னு சொன்னேன். இப்போ என்ன வந்து படுத்துட்டு கிடக்க?
பின்ன என்ன என்ன பண்ண சொல்லுவா? நீ தானே சொன்ன உன் புருஷனோட போய் வாழ போறேன்னு அங்க போலீஸ் ஸ்டேஷன்ல சொன்னியாட்டியே.
அது அது ஏதோ என் மாமனார் கெஞ்சி கேட்டதுனால அவர் மனசு சங்கடப்படக்கூடாதுன்னு சொன்னேன். மற்றபடி அவர் மகனோட சேர்ந்து வாழ்றதுக்கு எனக்கு மனசே கிடையாது பாத்துக்க. ஒரு துளி கூட விருப்பம் கிடையாது.
ஏட்டி இப்படி சொல்லுவா? இந்த பாரு, அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது சொல்லிவிட்டேன். இது நாள் வரைக்கும் நான் தான் உன்னை அங்க போகக்கூடாதுன்னு சொன்னீங்க. ஆனா இப்ப நானே சொல்லி போய் ஒழுங்கு மரியாதையா சேர்ந்து வாழ வழியை பாரு. உனக்கான உரிமையை நீ ஒரு நாள் விட்டு கொடுக்கூடாதுன்னு சொல்லிவிட்டேன். இது உனக்கான மட்டும் இல்ல, உலகத்துல இருக்க உன் பிள்ளைக்கும் சேர்த்து உண்டான உரிமை செஞ்சுவிட்டேன்.
என்னத்த உரிமை எருமைன்னு சொல்லிட்டு கிடக்கையோ தெரியல. இந்த பாரு, அந்த வீட்டுக்கு போறதுக்கு எனக்கு பிடிக்கல. அவங்கள பார்த்தாலே எரிச்சலா இருக்கு.
வா வேதனைய யாராலும் ஈடு கட்ட முடியாது சின்ன பொண்ணு, எங்களுக்கு நல்லாவே தெரியுது. ஆனாலும் இப்ப நீ இருக்க வேண்டிய இடத்துல இன்னொருத்தி இருக்கார்ல, அதுக்கு ஒரு நாள் நீ விடக்கூடாது. அதுதான் ஆட்சி சொல்லுறாங்க.
அந்த ஆள் தானே இன்னொருத்தி வேணும்னு கல்யாணம் கட்டிட்டாரு. நான் வேணும்னு நினைச்சிருந்தா இன்னொரு கல்யாணம் எப்படி பண்ணுவாரு? அவங்க அம்மா சொன்னாலும் ஆட்டுக்குட்டி சொன்னாலும் உடனே அப்படியே செஞ்சிடணுமா? சொல்லு பாப்போம். சின்ன பொண்ணு எனக்கு முக்கியம்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? அந்த சின்ராசு அவர் மனசுல நான் கொஞ்சம் கூட இல்லவே இல்லை பாத்துக்க. அந்த ஆளை பார்த்தாலே எரியுது. அவரெல்லாம் என் பிள்ளைக்கு அப்பன்னு சொல்லக்கூடாது.
மருமவளே!
யாரு அந்த மாமியார் கேள்வியா?
ஆமா ஆமா.
மகனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணிவிட்டு இப்ப வந்து என்ன மருமகள்னு சொல்லுது. சை, வேக்கம் கட்ட கேள்வி.
எபடி மருமவளே, சின்ன பொண்ணு உன்னதாம்மா.
இந்த பாருங்க, மறுபடியும் என்னைய பார்த்து மருமகள்னு சொல்லாதீங்க. அப்படியே மனசே கேட்க மாட்டேங்குது. எரிச்சல் எரிச்சலா வருது. கொஞ்சம் கூட வெக்கமான சூடு தோணு எதுவுமே இல்ல. மருமகள்னு என்னைய பார்த்து சொல்றீங்க. அன்னைக்கு இதே வாயால தானே சனியை முடிச்சுவே போய் செத்து தொலை அப்படி இப்படின்னு சொன்னீங்க. இப்ப மேட்ட என்ன மருமகனு பாசம் பொத்துக்கிட்டு வருதோ?
நான் படது தப்புதாம்மா. நீ என்ன வேணாலும் பேச்சு பேசு, ஆனா நான் முன்ன மாதிரி இல்ல பாத்துக்க, இப்ப மாறி போயிட்டேன்.
ஆமா ஆமா, திமிரு ஏரியில போயிட்டு பணக்கார வீட்டு மருமகளை பார்த்து கட்டிட்டேனே அன்னைக்கு என்ன பேச்சு பேசுனீங்க? அவள் லட்சணம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தானே ஐயா பாவுன்னு இப்ப என்கிட்ட வந்திருக்கீங்க.
தப்புதாம்மா தப்புதான். பணத்தை ஆச்சு பிடிச்சிக்கிட்டு இதை பைத்திய காட்சி இப்படி இல்ல பண்ணிவிட்டேன். அது எவ்வளவு பெரிய தப்பு இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். இங்க பாரு, நீ வந்து என் மவனோட சேர்ந்து வாழணுமா, அதுதான் இப்ப என் மனசுல இருக்கிற ஆசை. வாமா நம்ம வீட்டுக்கு போலாம். இப்படி எதுக்கு அடுத்தவங்க வீட்டுல இருந்து உட்காந்து கிடக்க?
இது ஒன்னும் அடுத்து உங்க வீடு கிடையாது, இது என் ஃப்ரெண்டோட வீடு.
சந்திரா சந்திரா, இந்த பாரு, எதுவா இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு போய் பேசிக்கிடுவோம். வாமா சம்மந்தியம்மா, வாங்க நீங்களும். அவ்வளோ சக்கா சம்மந்தியம்மாவா? சரிதான். அன்னைக்கு என்னமோ சொன்னியோ, சம்மந்தியம்மாவா இருக்கிறதுக்கு தகுதியே இல்ல, சல்லி பிரைக்காக புரோஜனம் இல்லைன்னு. இன்னைக்கு எங்க அந்த மான ரோசை எல்லாம் போயிடுச்சா? இந்த பாருங்க, நீங்க ஏன் பேத்திய நாலு செருப்பாலே அடி அடிச்சிருந்தா கூட அவ பாட்டுக்கு செவிலியான்னு கண்டிருப்பா. ஆனா இல்லாத பொல்லாத வார்த்தையெல்லாம் விட்டுவிட்டு இன்னைக்கு மன்னிச்சிருக்கோ, நான் பேசுறது தப்புன்னு சொன்னா எப்படி மனசு ஒத்து போவா? வாயால வார்த்தையை விட்டுவிட்டா அவ திரும்ப வாங்க முடியாதுமா. புரியுது, நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியுது, நல்லா புரியுது. புரிஞ்சு என்ன பிரச்சனை? புரிஞ்சாலும் லேட்டால புரிஞ்சுக்குது. உங்க பிள்ளைக்கு இன்னொரு கல்யாணத்தை பண்ணி வச்சுக்கிட்டு இப்ப வந்துகிட்டு புரிஞ்சுது தெரிஞ்சுக்கிட்டு. வாய் வயிறுமா இருக்கிற பிள்ளை இருக்கும்போது இன்னொரு பொண்ணை வீட்டுக்கு மருமகளை கொண்டு வந்தீங்களே, அப்ப எங்களுக்கு எப்படி இருந்தது தெரியுமா? வயிறெல்லாம் எரிஞ்சுது. நடந்ததெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்ப அதை பத்தி பேசி எதுக்காக சொல்லுங்க. வாங்க நம்ம வீட்டுக்கு போவோம். இந்த பாருமா, அந்த மஞ்சுளாவா அவ குடும்பமும் நம்ம வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு எல்லாரையும் அதிகாரம் பண்ணிட்டு கிடக்கா. அவங்கள அடிச்சு விரட்டணும்னா அது உன்னால மட்டும்தான் முடியும் பாத்துக்க. இப்ப கூட ஒண்ணு குறைச்சு போல. வாமா போவோம். அந்த மஞ்சுளாவை அவ குடும்பத்தையும் அடிச்சு விரட்டி போறேன். கவலையப்படாதே, நீ வாமா. எலி எதுக்கு அம்மனை தோட போகுதுன்னு இப்பதானே தெரியுது. அவங்களை அடிச்சு விரட்டுறதுக்கு நாங்க ஆயுதமா கடியா.
அடிச்சு விரட்டுறதுலாம் உங்களுக்கு சாதாரண விஷயம் தானே. அப்பையில இருந்து அதுதானே பண்ணிட்டு இருக்கீங்க. அன்னைக்கு என்னைய விரட்டுனீங்க, இப்போ அந்த பொண்ணை விரட்ட போறீங்க. இதுல ஒண்ணும் பெருசா வித்தியாசம் இல்லையே.
நான் எது சொன்னாலும் இப்ப உங்களுக்கு குத்தமா தான் தெரியும். ஆனா சத்தியமா சொல்றது நான் மாறிட்டேன், நம்புங்க. நான் மாறிட்டேன்னு சொல்றதுக்கு நான் என்ன பண்ணா நீங்க நம்புவீங்கன்னு எனக்கு தெரியலையே. வேணாம்னா ஒண்ணு செய்தேன், நீ என் மருமவதியா இருந்தாலும் என் மகளா நினைச்சு கேக்குறேன். வேணா உன் கால் கூட உழுதம்மா தாயே. வாமா நம்ம வீட்டுக்கு கிளம்பி போவோம்.
அந்த பாவம் எனக்கு வேணாம். உங்க புள்ளையோட சேர்ந்து வாழ்ற எண்ணமோ எனக்கு இல்ல சொல்லிவிட்டேன்.
என் மடி சின்ன பொண்ணு, உன் மாமனார் வந்து கூப்பிட்டப்போ மாட்டேன்னு சொல்லிவிட்டியே. இப்போ உன் மாமியார் நான் வந்திருக்கேன், தயவு செஞ்சு மறுக்காம வாமா.
போலீஸ் ஸ்டேஷன்ல கெஞ்சி கேட்டு நடத்தி அந்த மனுஷனுக்காக நான் சரின்னு சொன்னேன். மத்தபடி அந்த வீட்டுக்கு வரணும்ன்ற ஆட்சி எனக்கு கிடையாது சொல்லிவிட்டேன். ஆச்சி என்ன அமைதியா உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? வா நம்ம வீட்டுக்கு போவோம்.
உள்ள வரலாமா? இவனா தானோ நீயா? அண்ணா நீ எங்க தான் இருக்கியா? அப்ப நல்லா வசதியே தான் போச்சு. வா வீட்டுக்கு தான் அங்க போயிருந்தேன். சின்ன பொண்ணு அப்புறம் இந்த பாட்டியா இந்த பச்சைக்கிளி எல்லாரும் அங்கதான் கிடப்பாங்கன்னு பார்த்தோம். அதனால ஸ்ட்ரைட்டா அங்கதான் போயிருந்தோம். ஆனா அங்க போனதுக்கு அப்புறம் நீ அங்க இல்லைன்னு தெரிஞ்சிச்சு. அதனால தான் இங்க வந்தேன். கடைசியில பார்த்தா நீ எங்க தான் கிடக்கு போல. என்ன விஷயம் டி? என்ன உன் பையனோட சேர்ந்து வந்திருக்கே, கையில வேற வெத்தலை பாக்க கிடக்கு. எல்லாம் நல்ல விஷயம் தான். என் பையனுக்கு பச்சைக்கிளியே பொண்ணு கேட்டு வந்திருக்கான். என்ன சொல்றவா? கேட்டி அன்னைக்கு என்னமோ என் பையனுக்கு பெரிய பணக்கார விட்டு பொண்ணே பாப்பேன் அப்படி இப்படின்னு சொன்னேன். இப்போ என்னடி கடைசியிலேயே பக்கத்து விட்டு பச்சைக்கிளிய வந்து பார்க்க வந்திருக்குவா? பின்ன பணம் பணம்னு சொல்லி இப்ப நீ என்ன பாடுபட்டு கிடக்க பார்த்தல. அந்த நிலைமை எனக்கு வேண்டாமா தாயே? நானும் ஆசைப்பட்டேன். ஆனா ஏமாவே இந்த பச்சைக்கிளி மேல ஆசைப்பட்டுட்டானே, பச்சைக்கிளி தான் கட்டினா கட்டுவேன்னு சொல்லி நெத்தில வச்ச பொட்டு மாதிரி டக்குன்னு சொல்லிவிட்டா. இதுக்கு மேல என்ன என்ன பண்ண சொல்ற?
என் பையனோட ஆசை எனக்கு முக்கியம். பணம் எல்லாம் எனக்கு வேணாம் பாத்துக்க. போதுமான அளவுக்கு பணம் என் பையன் பாரினுக்கு போய் சம்பாரிச்சு வச்சிருக்கான். அதை வச்சுக்கிட்டு அவன் நல்லபடியா குடும்பம் நடத்தி இருக்கிறத நல்லபடியா பாதுகாப்பா வச்சுக்கிட்டாலே போதும். இதுக்கு மேல அவங்க சொத்து பணம்னு சேர்க்கலனாலும் பரவாயில்லை, இருக்கிறத காப்பாத்திக்கிட்டாலே போதும். அதனாலதான் அவன் சொன்னது உடனே நானும் சரின்னு சொல்லிவிட்டேன். சரி சும்மா ஒரு பாக்கு வத்தல கொடுத்து பொண்ணை பேசி முடிச்சிடலாமேன்னு என் பையனை கூட்டிட்டு ஓடி வந்திருக்கேன். உன் வீட்டுலதான் எல்லாரும் கிடப்பீங்கன்னு பார்த்தேன், கடைசியில பார்த்தா இங்கே கிடைக்கிது போல. இதுவும் நல்லதுக்கு தானே. பணத்தை மேல ஆசை வச்சுக்கிட்டு நாளை பின்ன என்னோட நிலைமையும் உன்னோட நிலைமை மாதிரி மாறிட்டு கூடாது பாரு. என்ன சொல்லுதே? ஏன் பேச மாட்டேன்? நீ மட்டும் இல்ல, இப்ப இந்த ஊர்ல இருக்கிற முக்காவாசி பொம்பளைகளும் என்னைக்கு முன் உதாரணமா வச்சு பார்க்க நினைக்கிறேன். அப்கோர்ஸ் அந்த மாதிரி தானே கிடக்கும் உன் நிலைமை. சரி சரி சரி, நடந்தது நடந்து முடிஞ்சு போச்சு. அதை பத்தி பேசிக்கிட்டு என்ன பிரச்சனை? இனி நடக்க வரது பாப்போம். என் பையனோட கல்யாணத்தை சந்தோஷமா எல்லாரும் எடுத்து செய்வான். என்னம்மா பச்சைக்கிளி அப்படி நின்று பாத்துட்டு கிடக்க? என் பையனுக்கு உன்னைய ரொம்ப பிடிச்சிது பாத்தீங்க. என்ன இந்த கல்யாணத்துக்கு உனக்கு சம்மதம் தானே? எனக்கு இந்த கல்யாணத்துல துளி கூட விருப்பம் இல்ல. அடே என்னடா இந்த பொண்ணு இப்படி சொல்லுது? அவளுக்கும் உன் மேல விருப்பம் இருக்குன்னு தானே சொன்னேன். இப்ப என்னடா வீட்டுக்கு வந்து பேசுனதுக்கு அப்புறம் விருப்பம் இல்லைன்னு சொல்லுதா?
அது வந்துமா, அவ மனசுக்குள்ள ஆசை இருக்கு, ஆனா அதை வெளியே சொல்ல மாட்டேங்கிறாமா.
உன பாவி, உன்னை நம்பி வந்ததுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுட்டே போ. என் மான மரியாதை போச்சு. ஏடி ஏடி, ஏன் விருப்பம் இல்லைன்னு சொல்றவா? ஏடி உனக்கு எவ்வளவு கொழுப்பு உனக்கு? ஏடி வீடு தேடி வந்த சம்மந்தத்தை வேண்டாம்னு சொல்லுவா?
அதானே பச்சைக்கிளி, ஏன் இப்படி பண்ணிட்டு கிடக்க?
எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். நான் ஒன்னும் பெரிய பணக்காரியும் கிடையாது, சொந்த பந்தம்னு சொல்லிக்கிறதுக்கு ஆளும் இல்ல, அப்பா அம்மா இல்லாத அனாதை. அப்படி இருக்கும்போது எனக்கு எதுக்கு இந்த வாழ்க்கை? அவங்க பையனுக்கு வேற ஏதாச்சும் நல்ல பொண்ணை பார்த்து கட்டி வச்சுக்க சொல்லுங்க. அப்ப இம்புட்டு நாளா ஆச்சி ஆச்சின்னு கூப்பிட்டியா? அத்தனை பொய்யாடி, நாங்களாம் வேற ஆளுகள் ஆயிட்டுமா சொல்லிட்டு. ஆச்சி அதெல்லாம் அப்படி ஒண்ணும் இல்ல பாத்துக்கிடுங்க. அப்புறம் எதுக்கு நீ வேண்டான்னு சொல்றவா? கால காலத்துல உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணணும்னு நானே நினைச்சிட்டே கடந்தேன். நீயே ஏன் பியாத்தி மாதிரி ஏன் தெரிஞ்சுக்க. உனக்கு ஒரு நல்ல பையனா பாக்கலாம்னு இருந்தேன். அப்பத்தியா இந்த விஷயத்தை பத்தி சின்ன புள்ளையான்னு சொன்னா. சரி அது என்ன ஏது விசாரிக்கலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளார அவங்களே வீடு தேடி வந்து பொண்ணு கேக்குறாவா? இதுக்கு மேல என்னடி உனக்கு வேணாம்?
இங்க பாரு பச்சைக்கிளி, எத்தனை காலத்துல நீயே வந்து ஒண்டி கட்டியே கிடப்ப. கால காலத்துல உனக்கு ஒரு கல்யாண காட்சி நடக்கணும்ல.
அதானே இங்க காலத்துக்கு தனியா இருக்கலாம்னே இப்ப நல்லா தான் இருக்கும். ஆனா வயசாக வயசாக ச்சே நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இல்லையே அப்படின்னு வேதனை தான் இருக்கும். அன்னைக்கு நீ திரும்பி பாத்தீனா உன்னைய பார்க்கறதுக்கு ஒருத்தரும் இருக்க மாட்டாங்க. இந்த அழகு அறிவெல்லாம் கொஞ்சம் நாளைக்கு நீ முதல்ல சரின்னு சொல்ற வழியா பாரு. நாம போற இடத்துக்குலாம் நம்ம மனசு கூட சேர்ந்து வரணும். இந்த பாருடி, ஏன் இப்படி பண்றவா? அவங்களே வந்து கேக்குறப்போ எதுக்குடி மாட்டேன்னு சொல்றவா? என் பையனை காண்டி நான் இவ்வளவு தூரம் இறங்கி வந்து பேசிருக்கேன். ஆனா இந்த பொண்ணு என்னோட இப்படி பேசுதே.
அவசரப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. நான் என்ன எதுவும் பேசி பாக்குறோம். பச்சைக்கிளி, ஏன் இப்படி பண்ற? அந்த பையனை பாக்குறதுக்கு நல்ல பையனத்தையும் கிடக்கு. கண்டிப்பா உனக்கு ஏத்த ஜோடி தான் பாத்துக்க. வேண்டான்னு சொல்லாதே. அவங்க தான் வீடு ஏறி வந்து பேசுறாங்கல்ல. உன்னை காதலிச்சு ஏமாத்திட்டு விட்டுட்டு போனா இருந்தா இப்படி வெத்தலை பாக்கோட அவங்க அம்மா கூப்பிட்டுக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்திருப்பாங்களா சொல்லு பாப்போம். ஏன் பச்சைக்கிளி இப்படி வேண்டான்னு சொல்லுதே?
எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம எப்படி அவங்க இந்த கல்யாணத்தை பண்ணுவாங்க சொல்லு பாப்போம். ஏதாச்சும் கொடுக்கறதுக்கோ எதுக்கு செய்யறதுக்கோ இங்க யாரும் கிடையாது. நீ சொல்றது கரெக்டா? நீ ஏன் பியாத்தி மாதிரி நான் அப்படியே சொல்லிட்டேன். இந்த ஆட்சியோட முடிஞ்ச மாதிரி கால் போனா அரை போனா கண்டிப்பா நான் செய்ய வேண்டிய. இங்க பாரு, சின்ன பொண்ணுக்கு நான் தங்கச்சி வயிறுத்தே வாரி வாரி கொடுக்கல. இருந்தாலும் அவளோட திறமையை வச்சுக்கிட்டு அவள் பொழைச்சு போட்டாப்புல. நீ ஏன் பியாத்தி தான், என்னால முடிஞ்சதை நான் செய்யற, கவலைப்படாத. வேண்டாம் ஆச்சி, இதெல்லாம் சரி வராது, விட்டுடுங்க.
இங்க பாருங்க ஆண்டி, கேட்கனே தப்பா நினைச்சுக்காதீங்க. பச்சைக்கிளியோட நிலைமை என்னன்னு உங்களுக்கே தெரியும்ல. அப்படி இருக்கும்போது இந்த கல்யாணத்துக்கு நீங்க சம்மதம் சொல்லியிருக்கீங்கன்னா இதுக்கு பின்னாடி ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கா என்ன?
நீ எதை மனசுல வச்சுட்டு பேசுறேன்னு எனக்கு நல்லா புரியுதுமா. இங்க பாரு, இந்த பணத்து மேல ஆசை எனக்கு இல்ல. என் பையனோட ஆசை தான் எனக்கு முக்கியம். அதுக்காக தான் வந்திருக்கேன். சொத்து சொந்தம் பந்தம் எதுவும் இல்லைனாலும் பரவாயில்ல, ஜாதி மதம் பணம் இதெல்லாம் எதையும் நான் பார்க்கவும் விரும்பல. என் பையனோட ஆசைக்கு முன்னாடி இது எதுவும் எனக்கு தேவையே இல்லை. கடைசி காலத்துல எனக்கு கஞ்சி ஊத்தணும்னு அவசியமும் இல்ல. என் பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்தா எனக்கு அதுவே போதும். எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாம 100 வருஷம் நல்லபடியா வாழணும். பேரன் பேத்தி நீ என் கண்ணால பார்க்கணும், அவ்வளவுதான் எனக்கு ஆசை.
பாத்தியா பச்சைக்கிளி, இதுக்கு மேல வேற என்ன வேணும் சொல்லு. இந்த மாதிரி ஒரு மாமியார் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் பாத்துக்க.
இப்ப இப்படிதான் பேசுவாங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இதை கொண்டு வா அதை கொண்டு வான்னு சொல்லி கஷ்டப்படுத்துனா ஏடி பச்சைக்கிளி ஏன் இப்படி பேசுறவா? மானம் போற இடத்துக்குலாம் நாமளும் போகணும் சொல்லிக்க. முதல்ல ஓகே சொல்லு.
என்ன ரொம்ப யோசிக்கிற? சரின்னு சொல்லு பச்சைக்கிளி.
சரி, உங்க விருப்பப்படியே பண்ணுங்க. அப்படி என்னமா கல்யாணத்தை அடுத்து ஆக வேண்டிய காரியத்தை பாருங்க. இங்க பாருங்க, நீங்க கவலைப்படாதீங்க. பச்சைக்கிளிக்கு சொந்த பந்து இல்லையான்னு அப்படி சொல்லிக்கிறதுக்கு நாங்க கிடக்கும்ல. கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு நல்லா படிக்கலாம். ரொம்ப சந்தோஷம். என்னடா குமாரே, சந்தோஷம் தானே?
சந்தோஷமா, ரொம்ப ஹாப்பிமா, தேங்க்ஸ்மா.
அந்த பூவை கொண்டா. ஏமா பச்சைக்கிளி இங்க வாமா. கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல நாளை பார்த்து உனக்கு என் பையனுக்கும் நல்லது நடக்க வேண்டிய நல்லதெல்லாம் நடத்தி முடிச்சிடலாம், சரியா? நீ எதை பத்தி கவலைப்படாத, அத்தை நான் இருக்கேன். கொஞ்சம் திரும்பி உன் தலையில பூ வைக்கலாம். இந்த தலையில எங்கத்த பூ வைக்கிறது தெரியல. மொட்டை தலையில ஒரு மணம் பூ வச்சு நிக்குமா? சரி, எப்படியாச்சும் சொருகி வைப்போம். அடி பாவி, என்ன இப்படி மாறி போயிட்டாலே. அப்பாடியோ, பச்சைக்கிளிக்கு ஒரு நல்லது நடக்கலையான்னு மனசு தவியா தவி கடந்துச்சு. இப்ப அந்த கடவுள் ஒரு கண்ணை திறந்து பார்த்து விட்டாரு அவ வாழ்க்கைக்கு. நல்லது நடக்கும்போது சரிந்தா சரிந்தா.
ரொம்ப சந்தோஷம் ஆண்டி. பச்சைக்கிளிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய போதுன்னு நினைக்கும் போது ஒரு ஃப்ரெண்டை எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பச்சைக்கிளி, என்ன அப்படி பார்க்கற? நான் எங்க அம்மாவோட வருவேன்னு நீ எதிர்பார்க்கல, ஷாக் ஆயிட்டியா?
ஒண்டி கட்டியா இருந்தவளுக்கு இப்போ ஒரு துணை கிடைச்சிருச்சு. உண்மையில ரொம்ப சந்தோஷம்.